வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு அமாவாசை பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அப்புறம் பிரதமை வருது. அதனால் எட்டு ராசிகளுக்கு நல்லா இருக்கு. எட்டு ராசிகளுக்கு இன்று சிறப்பான நாளாக இருக்கிறது. யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள் என்பதை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். மூணு நட்சத்திரத்துக்கும் பணிவு முக்கியம், நிதானம் முக்கியம். பரிகாரம் பண்ணுன அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. இன்னைக்கு நீங்கள் மனசுக்குள்ளே சில மந்திரங்களை மனசு சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்கள், நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் சாயாதேவியை போற்றி, நீலாதேவியை போற்றி, பூமாதேவியை போற்றி, நாகாதேவியை போற்றி. கம்பராமாயணத்தினுடைய ஒரு பகுதி சுந்தரகாண்டம் படித்து பாருங்கள். ஒரு காமணி நேரம் படிங்க, நல்லது. சுந்தரன் யாருன்னா அழகானவன், ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருடைய சிறப்பை சொல்கிறது சுந்தரகாண்டம். அதை படித்து பாருங்கள். இந்த சுந்தரகாண்டத்தில் ராமன், லக்ஷ்மணன், சீதா பிராட்டி, ராவணனை பற்றி பெருசாக இருக்காது. ஆஞ்சநேயருடைய சிறப்பு தான் சொல்லப்படும். அதனால தான் சுந்தரகாண்டம்னு அதுக்கு பேர். அதை பற்றியெல்லாம் படித்து பாருங்கள், நல்லது. ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம எள்ளு பருப்பு கலந்த சோறு கொடுங்க. உளுந்து கலந்த உணவு வடை, தோசை, இட்லி கொடுங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறை பலமான தைரியமும் பெருந்தன்மையும் வெற்றியை தந்தே தீரும். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டணும். ஓம் ஓம் திருநள்ளாரே போற்றி, திருக்கொள்ளிக்காடரே போற்றி, திருநாகேஸ்வரமே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லணும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக கிடைக்குது, படித்து பார்க்கணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஏழைகளுக்கு கருப்பு அல்லது நீல நிற துணி தானமாக கொடுங்க, நல்லது, அதிர்ஷ்டம் அதிகமாகும். மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறை பலமான பேச்சு சாமர்த்தியம் நன்மையை தரும், உறுதி. அனுகூலமான எண் மூன்று நான்கு, வடக்கு கிழக்கு, வெள்ளை பச்சை. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டணும். ஓம் ஓம் திருநள்ளாரே போற்றி, திருக்கொள்ளிக்காடரே போற்றி, திருநாகேஸ்வரமே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லணும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக கிடைக்குது, படித்து பார்க்கணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஏழைகளுக்கு கருப்பு அல்லது நீல நிற துணி தானமாக கொடுங்க, நல்லது, அதிர்ஷ்டம் அதிகமாகும்.
கடகராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் பிறை பலமான நிதானம், பொறுமை, புத்திசாலித்தனமான பேச்சு வெற்றியை தரும் நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஆறு, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டணும். ஓம் ஓம் திருநள்ளாரே போற்றி, திருக்கொள்ளிக்காடரே போற்றி, திருநாகேஸ்வரமே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லணும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்குது, படித்து பார்க்கணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஏழைகளுக்கு கருப்பு அல்லது நீல நிற துணி தானமாக கொடுங்க, நல்லது, அதிர்ஷ்டம் அதிகமாகும். சிம்மராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், அலட்டல், கர்வம் அதிகம், பொறுமை, நிதானம், பணிவு. அனுகூலமான எண் ஏழு, வடக்கு பச்சை. இன்னைக்கு நீங்கள் மனசுக்குள்ள சில மந்திரங்களை மனசு சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் சாயாதேவியை போற்றி, நீலாதேவியை போற்றி, பூமாதேவியை போற்றி, நாகாதேவியை போற்றி. கம்பராமாயணத்தினுடைய ஒரு பகுதி சுந்தரகாண்டம், படித்து பாருங்க. ஒரு காமணி நேரம் படிங்க, நல்லது. சுந்தரன் யாருன்னா அழகானவன், ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருடைய சிறப்பை சொல்றது சுந்தரகாண்டம், அதை படித்து பாருங்க. இந்த சுந்தரகாண்டத்தில் ராமன், லக்ஷ்மணன், சீதா பிராட்டி, ராவணனை பற்றி பெருசாக இருக்காது. ஆஞ்சநேயருடைய சிறப்பு தான் சொல்லப்படும். அதனால தான் சுந்தரகாண்டம்னு அதுக்கு பேர். அதை பற்றியெல்லாம் படித்து பாருங்க, நல்லது. ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம எள்ளு பருப்பு கலந்த சோறு கொடுங்க. உளுந்து கலந்த உணவு வடை, தோசை, இட்லி கொடுங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வீண் பேச்சு, வீண் பயம், வீண் அலட்டல் அதிகம். வழிபாடு முக்கியம். மூணு நட்சத்திரத்துக்கும். அனுகூலமான எண் ஐந்து, தெற்கு பச்சை. இன்னைக்கு நீங்கள் மனசுக்குள்ள சில மந்திரங்களை மனசு சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் சாயாதேவியை போற்றி, நீலாதேவியை போற்றி, பூமாதேவியை போற்றி, நாகாதேவியை போற்றி. கம்பராமாயணத்தினுடைய ஒரு பகுதி சுந்தரகாண்டம், படித்து பாருங்க. ஒரு காமணி நேரம் படிங்க, நல்லது. சுந்தரன் யாருன்னா அழகானவன், ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருடைய சிறப்பை சொல்றது சுந்தரகாண்டம், அதை படித்து பாருங்க. இந்த சுந்தரகாண்டத்தில் ராமன், லக்ஷ்மணன், சீதா பிராட்டி, ராவணனை பற்றி பெருசாக இருக்காது. ஆஞ்சநேயருடைய சிறப்பு தான் சொல்லப்படும். அதனால தான் சுந்தரகாண்டம்னு அதுக்கு பேர். அதை பற்றியெல்லாம் படித்து பாருங்க, நல்லது. ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம எள்ளு பருப்பு கலந்த சோறு கொடுங்க. உளுந்து கலந்த உணவு வடை, தோசை, இட்லி கொடுங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி.
துலா ராசிக்கார நேயர்களை, வீண் செலவு, வீண் கவலை, பதட்டம், ஏமாந்து போறீங்க, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். பண்ணுனா தப்பிச்சுக்கலாம். மூணு நட்சத்திரத்துக்கும் அனுகூலமான எண் இரண்டு, வடக்கு பச்சை. காலையில் சூரியனுக்கு தீபம் போடணும், ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் யமுனா நதியே போற்றி, அந்தகனே போற்றி, அருக்கனே போற்றி, அனந்தனே போற்றி, அஸ்தீகரே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஆமாம், யமுனா நதி சனி பகவானுடைய சகோதரி. அந்தகன் யமன். அந்தகன்னா குருடன் அர்த்தம். அல்லது குருடன்னு சொல்கிறத விட சரியாக சொன்னால் பிடிச்சவன் பிடிக்காதவன், தெரிஞ்சவன் தெரியாதவங்கிற பார்வை இருக்காது. சரி, இது இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லுங்க. கூடவே பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்க, நல்லது. ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு நான்கு, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் சாவர்ணி தேவியே போற்றி, சனைச்சரனே போற்றி, மெதுவாக நடைப்பவன் சனைச்சரன், சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. எள்ளு கலந்த சோறு, உளுந்து வடை அல்லது இட்லி தோசை கொடுக்கறது நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், வெற்றி ஸ்மூத்தாக இருக்கும், உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்திற்கும் உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் இரண்டு ஏழு, வடக்கு தெற்கு, பச்சை நீலம். விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் சாவர்ணி தேவியே போற்றி, சனைச்சரனே போற்றி, மெதுவாக நடைப்பவன் சனைச்சரன், சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. எள்ளு கலந்த சோறு, உளுந்து வடை அல்லது இட்லி தோசை கொடுக்கறது நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், வெற்றி ஸ்மூத்தாக இருக்கும், உறுதி. மகர ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலையில் மட்டும்தான் செய்யணும். மூணு நட்சத்திரத்துக்கும் அவிட்டம், திருவோணம், உத்திராடம். ஜாக்கிரதை, மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. காலையில் சூரியனுக்கு தீபம் போடணும், ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் யமுனா நதியே போற்றி, அந்தகனே போற்றி, அருக்கனே போற்றி, அனந்தனே போற்றி, அஸ்தீகரே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஆமாம், யமுனா நதி சனி பகவானுடைய சகோதரி. அந்தகன் யமன். அந்தகன்னா குருடன் அர்த்தம். அல்லது குருடன்னு சொல்கிறத விட சரியாக சொன்னால் பிடிச்சவன் பிடிக்காதவன், தெரிஞ்சவன் தெரியாதவங்கிற பார்வை இருக்காது. சரி, இது இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லுங்க. கூடவே பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்க, நல்லது. ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றி, உயர்வு, நிதானம், பொறுமை உயர்வை தரும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம், பிரமாதம். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் சாவர்ணி தேவியே போற்றி, சனைச்சரனே போற்றி, மெதுவாக நடைப்பவன் சனைச்சரன், சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. எள்ளு கலந்த சோறு, உளுந்து வடை அல்லது இட்லி தோசை கொடுக்கறது நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், வெற்றி ஸ்மூத்தாக இருக்கும், உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். வழிபாடு உங்களை உயர்த்துகிறது, நல்ல நாளாக இருக்கிறது, சந்தோஷம் அதிகமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் சாவர்ணி தேவியே போற்றி, சனைச்சரனே போற்றி, மெதுவாக நடைப்பவன் சனைச்சரன், சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. எள்ளு கலந்த சோறு, உளுந்து வடை அல்லது இட்லி தோசை கொடுக்கறது நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், வெற்றி ஸ்மூத்தாக இருக்கும், உறுதி. நேயர்களை, சனி பகவானுடைய இஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, குறைஞ்சிக்கிட்டே, அதாவது கெட்ட ச கெட்ட விளைவு குறைஞ்சிக்கிட்டே வருது. குரு பகவானுடைய பார்வை மிக தெளிவாக சனி பகவானுக்கு இருப்பதால் சனி பகவானுடைய கெட்டது செய்கிற வலிமை குறைந்து கொண்டே வருகிறது. எனவே நல்லது தான் எல்லாருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு நிகழ்வில் விரிவாக நாங்கள் அதை பற்றி சொல்கிறோம். மொத்தத்தில் இன்று கிட்டத்தட்ட எட்டு ராசிகளுக்கு, சரியாக சொன்னால் ஏழு ராசிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.